நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். நேயர்களே, ஒரு சிலர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் தங்கு தடை இல்லாமல் எல்லாமே காலாகாலத்தில் நடக்கும் சார். அவர் வந்து ஸ்கூலுக்கு போனால் கூட கல்வியை வந்து தடையில்லாத கல்வியை கொடுக்கும். அவருக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுலையோ இது பண்ணுறதுலையோ எந்த விதமான தடங்களும் இல்லாமல் கரெக்டாக அவருக்கு நடக்கும். கல்வியை தடங்கள் இல்லாமல் கொடுப்பதிலும் திருமணத்தை காலாகாலத்தில் நடத்தி வைத்தோம், குழந்தை செல்வத்தையும் காலாகாலத்தில் கொடுத்து இவர்கள் கடைசி காலத்தில் அவர்களுக்கு வேண்டிய செல்வம், செல்வாக்கு, புகழ், வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாவற்றையும் வாரி வழங்கும் சார் ஒரு சிலருக்கு. இப்படிப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட அமைப்பு நூறு பேர் இருக்கிறானாக்க இருபது பேர் தான் சார் இந்த அமைப்பு கிடைக்குது வாழ்க்கையில். மீதி எண்பது பர்சன்ட் வந்து கேள்விக்குறி தான். அதற்காக போராடுறான் மனிதன். போராடி போராடி ஒரு சிலர் அதில் ஒன்று ரெண்டு தப்பிச்சு ஜெயிச்சு வராங்க. மீதி இருபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னாக்கா நூறு பேர் இருக்கிறான்னா ஒரு இடத்துல இருபது பேர் எப்படியாவது ஜெயிச்சிடறான் சார். சோம்பேறித்தனமாகவே இருந்தவனவே அவனுக்கு காலகாலத்தில் எல்லா வசதிகளும் கிடைத்தது, எல்லா வாய்ப்புகளும் கிடைத்து விடுகிறது. அது எப்படி கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பெயர் தான் உச்சம் தொட வைக்கும் உதயபானு யோகம்னு ஒரு யோகம் இருக்குது சார். உதயபானு யோகம் இது எப்படி கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகரை அந்த உயர்நிலையான செல்வத்தை கொடுக்கறதுக்கு அவர் வந்து சிறு வயது முதலே படிப்படியாக படிப்படியாக அந்த மனிதனை கூட்டுன்னு போயிட்டு அந்த நல்ல சிந்தனை, தெய்வ பக்தி, நல்ல ஆரோக்கியம், திடமான மனசு, அரசு வேலை, பதவி, முன்னேற்றம், பொருளாதாரம், புகழ், செல்வம், கீர்த்தி, வண்டி, வாகனம் அப்படின்னு எல்லாமே இருக்கும் சார். இப்படிப்பட்டவங்களாம் எப்படி தெரியுங்களா, இவர்களும் முன்னேறி மற்றவர்களையும் கை தூக்கி விடுவாங்க சார். இவங்க மட்டும் முன்னேற மாட்டாங்க, மற்றவர்களையும் கை தூக்கி தான் மட்டும் முன்னேறாமல் மற்றவர்களையும் முன்னேற்றி விடக்கூடிய உன்னதமான புண்ணிய ஜாதகங்கள் இவர்கள் எல்லாம். இந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உதயபானு யோகத்தின் முதல் விதியே என்ன தெரியுங்களா? ஒரு ராசி கட்டம் இருக்குன்னு வைங்க. அந்த ராசி கட்டத்தில் ஒருத்தர் பிறந்திருப்பார் இல்லையா, அந்த ராசி கட்டத்தில் லக்னாதிபதி ராசி அதிபதி உங்கள் ராசியில் உச்சம் உச்சதாரிகள் இருக்கணும் சார். லக்னாதிபதியும் உச்சதாரிகள் இருக்கணும், ராசி அதிபதியும் உச்சதாரிகள் தான் இருக்கணும். நான் சொல்வது உன்னதமான புண்ணியவான் ஜாதகங்கள். இதில் வந்து எனக்கு ரெண்டுமே ஆட்சியாக இருக்கலாம் கேள்வி கேட்கக்கூடாது நீங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து முதல் தரமான யோகம் சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் காலகாலத்தில் அவருக்கு அவர் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுந்துடும். அவருக்கு அந்த தொடர்பு வாய்ப்புகள் எல்லாம் தானாக வந்துடும் சார். குறுக்கே போன என்ன சொல்லுவாங்களே, தேடி போன தெய்வம் குறுக்கே வந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் இவருக்கு வந்து அப்படியே இவர் காலடியில் வந்து விழும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் உச்சம் பெற்று இருக்கணும். இப்படி இருந்தால் முதல் தரமான யோகம். அதற்கடுத்து லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்காங்கன்னு வைங்க, ஒரு கட்டத்தில் எங்காவது ஒன்று சேர்ந்து இருந்து அதில் ஒருத்தர் மட்டும் உச்சம் பெற்றிருந்தா இரண்டாவது தரவரிசை யோகம் சார் இது. இப்படிப்பட்ட யோகத்தில் அமையணும் சார். இந்த ரெண்டு யோகத்தில் ராசி கட்டத்துல யாரும் உச்சம் பெறலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் நவாம்ச கட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நவாம்ச கட்டத்திலேயாவது உச்ச வீடுகளில் அமர்ந்திருக்கணும் சார். இந்த ராசியும் ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் உச்சம் பெற்ற வீடுகள் இருக்கணும். நவாம்ச கட்டத்திலேயாவது உச்சம் பெற்ற வீடுகள் இருக்கணும், உச்ச தாரையில் அமர்ந்திருக்கணும். இப்போ இதுக்கு பாருங்க, உதாரண ஜாதகமா ஒன்று சொல்றேன். மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னாதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியில் அமர்ந்திருக்கார். ஓகேங்களா? அதற்கடுத்து ராசி பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி, சிம்ம ராசி அதிபதி மேஷ ராசியில் உச்சம் பெற்றிருக்கார் சார். அப்போ லக்னாதிபதியும் உச்சம் பெற்று ராசி அதிபதியும் உச்சம் பெற்றிருந்தா இவர்கள் எல்லாம் இவர்கள் எதையும் தேடி போக வேண்டியதில்லை. இவர்களுக்கு காலாகாலத்தில் கல்வி, திருமணம், குழந்தை செல்வம், பண பலம், செல்வம், செல்வாக்கு எல்லாம் இவரை தேடி வரும் சார். இவர் எதுக்குமே கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. இதெல்லாம் வந்து நூற்றுல இருபது பேர் கிடைக்கும், ஆயிரத்துல இருபது பேர் கிடைக்கும். இப்படிப்பட்ட அமைப்பு சார் மேக்சிமம் இந்த உலகத்தில் சார் ஒரு எண்பது பர்சன்ட் பேர் போராடி தான் சார் ஜெயிக்கிறான். அதில் போராடி எத்தனை பேர் வீழ்கிறான்றது தெரியாது. அதில் போராடி எண்பது பர்சன்ட் பேர்ல போராடி போராடி ஒன்று ரெண்டு ஜெயிக்கலாம். ஆனால் இருபது பேர் இருக்காங்க பாருங்க, மீதி இருபது பர்சன்ட் அவங்க வந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை சார். ஈஸியாக அவங்களுக்கு கிடைச்சிருது. இதெல்லாம் தான் புண்ணியம் பெற்ற ஜாதகங்கள். போன பிறவியில் செய்த புண்ணிய பலன். போன பிறவியில் இவர்கள்லாம் யாருக்கும் துரோகம் செய்யாம, யார் பணத்தையும் அடிக்காம, யார் சொத்தையும் திருடாம, யார் மனசையும் கெடுக்காம இருந்த புண்ணியவான்கள் சார் இவர்கள். அதனால தான் இவர்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் உச்சதாரில் அமர்ந்து இப்படிப்பட்ட உதயபானு யோகத்தை கொடுக்குது சார். அடுத்து ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இப்போ நீங்க மீன லக்னமா இருக்கீங்க வைங்க. நீங்க மீன லக்னம் கும்ப ராசின்னு வைங்க. அப்ப மீன லக்னாதிபதி கும் மீன லக்னத்தினுடைய அதிபதி குரு கடக ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து கும்பராசினுடைய அதிபதி துலாம் ராசியில் உச்சம் பெற்றிருக்கார். அற்புதமான அமைப்பு, சிறப்பான உன்னதமான ஜாதகம். அப்படி இல்லை என்றால் மீன லக்னத்திலேயே மீன லக்னத்திலேயே குரு அப்படி வேணா குரு உச்சம் பெற்று கடகராசியிலே உச்சம் பெற்று இந்த கும்பராசி அதிபதி உச்சம் பெற்ற குருவுடனே சேர்ந்து அமர்ந்திருக்கான்னு வைங்க. இது இரண்டாவது தர வரிசை யோகம். அதற்கடுத்து நவாம்ச கட்டத்துல லக்னாதிபதியோ அல்லது ராசி அதிபதியோ உச்சம் பெற்றிருந்தாலும் யோகத்தை கொடுக்கும் சார். ஒரு ஜாதக கட்டத்துல ரெண்டுமே உச்சம் இல்லை, நட்பு நிலையில இருக்காங்க. அந்த கட்டத்துல பார்த்தீங்கன்னா நவாம்ச கட்டத்துல உச்சதாரியில் இருக்குன்னு வைங்க. ஏதாவது ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் சேர்ந்து ஒருத்தர் மட்டும் உச்சம் பெற்றிருந்தா அற்புதமான உதயபானு யோகத்தை கொடுத்துரும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கணும் சார் ஒரு ஜாதகம். அது மட்டுமல்ல, இப்போ அதற்கடுத்து பாருங்க, ரிஷப லக்னம் எடுத்துங்க. நீங்கள் ஒரு ரிஷப லக்னம்னு வைங்க, தனுசு ராசியா இருக்கீங்க. அப்போ தனுசு ராசி அதிபதி லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காருன்னு வைங்க. ராசி அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்றிருக்காரு.
அப்படி இருந்தாக்கா இவர்களுக்கு மிகப்பெரிய உன்னதமான யோகத்தை கொடுத்துரும் சார். அப்போ மீன ராசியில் ஆட்சி பெற்ற குரு, உச்சம் பெற்ற சுக்கிரன் இல்லையா? இப்படிப்பட்ட வலுப்பெற்ற பலம் பெற்ற ஜாதகம் தான் சார் ஒருத்தருக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் பலம் பெற்ற ஒரு ஜாதகனுக்கு எல்லாவித செல்வங்களும் மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய லெவலுக்கு கொடுக்கும் சார். இல்லை ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா லக்னாதிபதி உச்சம் பெற்று ராசி அதிபதி உச்சம் பெற்றா இவர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை சார். ஆட்டோமேட்டிக்காக இவர்களுக்கு வரும் காலத்தில் என்னென்ன காலத்தில் எது எது தேவையுமோ இவர் காலடியில் வந்து விடும். இவர் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. இவர்கள்லாம் முயற்சி லைட்டாக செய்தால் போதும், பெரிய மிகப்பெரிய ஒரு பராக்கிரம ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் இதெல்லாம். லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தா எப்படிப்பட்ட யோகம் தெரியுங்களா? அதனுடன் ராசி அதிபதி உச்சம் பெற்றிருந்தா எப்படிப்பட்ட யோகம் கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். இதற்கு பேர் தான் உதயபானு யோகம். இப்படிப்பட்ட உதயபானு யோகம் சாதாரண யோகம் நினச்சிடாதீங்க சார். இது வந்து ஒரு புண்ணியவான்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய உன்னதமான சிறப்பான யோகத்தை வாரி வாரி வழங்கும் சார். இப்படிப்பட்ட யோகம் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அந்த மனிதனுக்கு, நல்ல சிந்தனையை கொடுக்கும், நல்ல தெய்வ பக்தியை கொடுக்கும், திடமான மனசை கொடுக்கும், வாரி வழங்கக்கூடிய நல்ல மனது உடையவர்கள் சார். இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பதவியில் இருப்பாங்க. முன்னேற்றம், புகழ், பொருளாதாரத்தில் இவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இவர்கள் எல்லாம் எப்படி தெரியுங்களா? இவர்களும் முன்னேறி தன்னுடைய சமுதாயத்தையும் முன்னேற்றி விட்டுருவாங்க சார். தன்னை சார்ந்தவர்களையும் சேர்த்து கை தூக்கிடுவாங்க. இவர்கள் எல்லாம் சுயநலவாதிகள் கிடையாது. இவர்களும் சேர்ந்து மற்றவர்களையும் சேர்த்து உயர்த்தக்கூடிய உன்னதமான அற்புதமான ஜாதக அமைப்பு தான் இந்த உதயபானு யோகம். இந்த உதயபானு யோகம் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் உங்க லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறாரா, ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறாரா பாருங்க. இப்படி ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் உச்சம் பெற்றிருந்தால் முதல் தரமான தர வரிசையில உங்களை யோகத்தை கொடுக்கும் சார். அப்படி இல்லைனாக்கா யோகாதிபதி லக்னாதிபதி மட்டும் உச்சம் பெற்று ராசி அதிபதி அவரை கூட சேர்ந்து இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டாம் தரமான தர வரிசையில் நீங்கள் அந்த யோகத்தை அடைவீங்கன்னு அர்த்தம். அதற்கடுத்து ராசி அதிபதியும் உச்சம் இல்லை, லக்னாதிபதியும் உச்சம் இல்லை என்றால் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய நவாம்ச கட்டத்தில் பாருங்க, ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ உச்சம் பெற்றிருந்தா நிச்சயம் நீங்கள் அந்த உதயபான யோகத்துக்குள்ள வந்துடுறீங்க சார். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க வேண்டிய இந்த யோகம் நல்ல ஒரு திடமான மனசையும் நல்ல செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி இந்த கண்டிப்பாக வந்து இந்த ஜாதகர்களுக்கு வாரி வழங்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.